Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றால் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கையில முக்கியமான பயிற்சிங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த பயிற்சியை மிஸ் பண்ணாதீங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி. அது என்னங்க சனி பகவானுடைய வக்ரமான பயிற்சி? எப்போதுமே சரி, சனி பகவான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பின்னோக்கி நகர்ந்து வருவார். இப்ப பாருங்க, ஜூலை மாசம் 13ஆம் தேதி அவர் வக்ரமாகிறார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து போகக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். 128 நாட்கள் சனி பகவான் வக்ரமாகிறாரு. நவம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்துல இருப்பார். அப்ப இது ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமான யோகத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த நேரம் லக்ன புள்ளிய வச்சு சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. ஏன் சனி பகவானுடைய வக்ர பேச்சு இந்த இந்த ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா குரு ஸ்தலத்தை வந்து வடக்கு பார்த்த அம்மன் ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். இப்ப சனி பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலுமே பாருங்க ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தாங்க. ஒரு லாப எண்ணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா அந்த ராசி ஸ்திர ராசி, ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசிங்கிறாங்க. கும்பத்தை பொறுத்தவரை ஒரே நிலையா பேசுவாங்க, எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தெரியுமா கும்பராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான ஒரு டேலண்டான குணமும் இந்த கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்தை பல வாட்டி யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலையும் சரி. ஏன்னா இது காற்று ராசிங்க, இது வேகமா இயங்கும், எல்லா வேலையும் சரி வேகமா பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். இவங்களுடைய யோசனைக்கு யார் வேணா வந்தாலும் கண்டிப்பா வெற்றி தான் வரும் தெரியுமா. உங்களுக்கு தோல்வியை பார்க்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கும்பராசி தான். ஏன்னா இதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்களா, அது எந்த இடத்துல இருக்கும்? மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவ உள்ள இடத்துல இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? என்னங்க எடுத்தவன சனி பகவான ராஜயோகம் கொடுக்க போறாங்கிறீங்க. கண்டிப்பா கொடுக்க தான் போறாரு உங்களுக்கு. ஏன்னா எல்லாரும் பாதசனி ஏழரை சனி 5 வருஷம் தான் முடிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க மகரத்தை, அதாவது இந்த கும்பரத்தை பொறுத்தவரை. இப்ப பாதசனி போயிட்டு இருக்கு, கடைசி 2.5 வருஷம் சொல்றாங்க. இது ரெண்டாம் இடம் வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் இன்கமையும் உங்களுடைய படிப்பையும் கல்வியையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் மட்டும்தான் அது பிரேக் பண்ண பார்க்கும். யாரு சனி பகவான் யார் ஜாதகத்துல சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. இது எல்லாத்துக்கும் கிடையாது. இதெல்லாம் சில பேருக்கு சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு யோகத்தை கொடுப்பாரு. ஆல்ரெடி கொடுத்துருப்பாரு 5 வருஷத்துல. கேட்டு பாருங்க கும்பத்தை பொறுத்த. என்னங்க இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா கேளுங்க. ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஜாதகத்துல யோகமா இருக்கணும், லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. எப்படி நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்கன்னா அதான் உங்க விதியை தீர்மானம் பண்ணும். நம்ம எந்த நேரத்துல பிறக்கமோ அதான் விதி லக்கண ஜாதகத்துல லக்னம்னு குறிச்சிருவாங்க. அதுல இருந்து சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அதுதான் இங்க பலன். அது நல்லதா இருந்தா நல்லது, கெட்டதா இருந்தா கெட்டது. அது நல்லதா கெட்டதா உங்க ஜாதகத்துல இருந்து எடுத்து பாத்துக்கணும். லக்னத்துல இருந்து சனி பகவான் எப்படி இருக்காரு, இப்ப வக்கரமான பயிற்சியை பத்தி பேசுறோம்னா சனி பகவான் எப்படி இருக்கார், நல்லவரா யோகரா இல்ல அவயோகரா அப்படின்னு பாத்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது அம்மன் அருள் டிவில கண்டிப்பாக கும்பராசி தான். ஏன்னா சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. தயவு செய்து சனி பகவான் ஜாதகத்துல எப்படி இருக்காரு இதை பார்த்துட்டு பலன் எடுங்க. இந்த வக்கரமான பயிற்சி கண்டிப்பா யூஸ்ஃபுல் ஆகும் உங்களுக்கு. கண்டிப்பா கும்பராசி அனைவருமே இந்த கண்டிப்பா இந்த ஃபுல்லாவே இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புரியும், ஃபுல்லாவே புரியும். ஏன்னா கும்பத்தை பொறுத்தவரை எவ்வளவு நிறைய பேருக்கு ஓப்பனா சொல்றேன், சனி பகவான் யாருக்கு ஜாதகத்துல சரியில்லையோ பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் இப்ப ரொம்ப பிரேக் கொடுத்துட்டாரு. வேலை நிறைய பேருக்கு தடைப்பட்டுச்சுங்க. ஓப்பனா சொல்லணும், வேலை சரியா அமையலைங்க. கடன் பிரச்சனை நிறைய இருந்துச்சுங்க. ஏன்னா சொன்னல, அதாவது 30 வயசுக்கு மேல யார் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கடன் இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. எப்படி கடன் இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் படிப்பு கல்வியிலும் மந்தமான தன்மையும் நண்பர்கள்ட்டையும் கூட்டாளிகிட்டையும் பழக்க வழக்கத்திலையும் நிறைய பேருக்கு பிரேக்கை கொடுத்துச்சு. சனி பகவான் யார் ஜாதகத்துல சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும் இதை மட்டும் கேளுங்க, கண்டிப்பா அவங்களுக்கு புரியும். ஏன்னா திருமண வாழ்க்கையும் திருமணத்தை கிட்ட பேசி கொண்டு போறாங்க, ஆனா திருமணம் தாமதமாகுது. என்ன காரணம், என்ன ரீசன் எனக்கு கண்டுபிடிக்க முடியல. எல்லா பொருத்தும் இருக்கிறாங்க, ஆனா திருமணம் பண்ண முடியல. இதனால என்ன ரீசன், என்ன காரணம் அப்படிம்பாங்க நிறைய பேர். நண்பர்கள், கூட்டாளி, படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், நிறைய பேர் வெளிநாட்டை வேலை பார்த்து வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தவங்க பல பேர். வேலை உத்தியோகத்துல மேல் அதிகாரிட்ட பிரச்சனையை பார்த்ததும் இன்னும் பல பேர். சும்மா கேட்டு பாருங்க, என்ன காரணம் தெரியுங்களா? 3ஆம் வீட்டதையும் 10ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து போய் உங்களுக்கு 6ஆம் இடத்த செவ்வாய், நீசமான செவ்வாய் போய் இருந்தார். இங்க கண்டிப்பா தடையை கொடுத்து விட்டார், கஷ்டத்தை கொடுத்து விட்டாரு, பகையை கொடுத்து விட்டாரு, எதிரியை கொடுத்து விட்டாரு, பிரச்சனையை கொடுத்து விட்டாருங்க. கும்பத்தை பொறுத்தவரை எல்லாமே எனக்கு கடன் இல்லாத ஆளே இல்லை, பகை இல்லாத ஆளே இல்லை, எதிரி இல்லாத ஆளே, படிப்பு கல்வி மந்தமான தன்மை இல்லை, திருமண வாழ்க்கையும் தாமதப்படுத்தா, தொழிலையும் மந்த தன்மையை கொடுத்தாரு. தயவு செய்து நான் இது எல்லாத்துக்கும் சொல்லலை. இதே ஒரு சில பேருக்கு சனி பகவான் என்னமா பண்ணியிருப்பாரு, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கொடுத்திருப்பாரு, இடம் வாங்குற யோகத்தை கொடுப்பாரு, வெளிநாடு யோகத்தை கொடுத்திருப்பாரு, வெளியூர் யோகத்தை கொடுத்திருப்பாரு, பொருளாதார வருமானத்துல பயங்கரமான ஒரு லாபத்தை கொடுத்திருப்பார். சனி பகவான் லக்ன அடிப்படையில் நல்லா இருந்தால் ஏழரை சனி அறவே பாதிக்காது.
இப்ப பாருங்க, டோட்டலா உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது பாருங்க. சனி பகவான் மட்டும் நல்லா மட்டும் இருந்துட்டாரு, இப்ப நீங்க பெரிய லெவலுக்கு போக போறீங்க. ஜாதகத்துல நல்ல ஒரு அமைப்பா இருந்துட்டாருன்னா பயங்கரமான ஒரு லெவல்ல கொடுக்க போறாருங்க. என்ன காரணம் தெரியுமா? சனியும் குருவோட சாரத்துல, குரு பகவானும் சுயசாரத்துல, செம்ம காம்பினேஷனு, சரியாந்திர காம்பினேஷன், செம்மையான பலன்னு பாத்துக்கோங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில வெற்றினா செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் ஆரம்பிக்கும் போது விட்டுறாதீங்க. ஆகஸ்ட் மாசமே ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். ஆகஸ்ட் மாசமே அவர் சுயசாரத்துல குரு பகவான் இறங்க போறாரு. 13ஆம் தேதிக்கு அப்புறம், 3ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் சுயசாரம், அதாவது இப்போ புரட்டாதி நட்சத்திரத்துல குருவோட சாரத்துல போறாரு. இப்ப ரெண்டுமே யாரு ஜாதத்துல குரு யோகமா இருக்கோ அவங்க எல்லாருமே கிங்கா பெரிய லெவலுக்கு வருவாங்க. ஒரு அந்தஸ்து கௌரவம் தேடி வரும், நீங்க தேடி போக வேண்டாம். அரசியல் உள்ளவங்களாம் நிறைய பேருக்கு சொல்றேன், அரசியல் உள்ளவங்களாம் பயங்கரமான ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி இப்ப இந்த கும்பத்துக்கு இருக்கும் பாத்துக்கோங்க. அரசாங்கம் வேலை, அரசியல் ரெண்டுக்குமே. இப்ப அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறீங்களா, தைரியமா எழுதுங்க. வேலையில சூப்பர் ரிசல்ட், எதிர்பார்க்காத ரிசல்ட், நல்ல ரிசல்ட், அற்புதமான ரிசல்ட் இப்ப கிடைக்கும் பாருங்க. அரசாங்க வேலையில எத்தனை பேரு லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் இப்ப அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, ரிசல்ட் வரும் பாருங்க. இப்ப ஜூலை மாசங்க, ஜூலை ஆகஸ்டுக்குள்ள கண்டிப்பா வருங்க. கன்ஃபார்ம் மாறாதுங்க. ஆகஸ்ட்ல செப்டம்பர் இதுக்குள்ள கண்டிப்பா வரணும். உங்களுக்கு அமைப்பா இருக்கு இந்த வக்ரமான பயிற்சி, பாத்துக்குங்க. வேலையில நிறைய பேருக்கு எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு வேலை உத்தியத்துல எனக்கு ப்ரொமோஷன் வேணும், நல்ல வேலை வரும், ப்ரொமோஷன் எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா ப்ரொமோஷனான வேலை, சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை கண்டிப்பா வரும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி யாருக்கு வருதுன்னா கும்பராசிக்கு வருது. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்குமே சூப்பரா டைம் இருக்குங்க, பக்கவா இருக்கு, விட்டுறாதீங்க. இங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்ல உயர்ந்த ஒரு ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணாலும் சரி, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். கடனை அடைப்பீங்க, நல்லா பாத்துக்குங்க. உடம்பு உபாதையும் இருக்காது, உங்களுக்கு கடன் சுமையும் இருக்காது. ஏன் கடன் சுமையை அடைப்பின்னு எதை வச்சு சொல்றீங்க நீங்க? குருவோட சாரத்துல போனா அப்புறம் கடன் அடவணுமா அடவிடாதா? செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு, செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஏழரை சனி சொல்றாங்களே, அறவே பாதிக்காது. குரு மட்டும் நல்லா இருந்துட்டா கடன் சுமை அடவிடும், வருமானம் நல்லா இருக்கும், இடம் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க, இது எல்லாமே வீட்டுல சுபகாரியம் பண்ணுவீங்க, திருமணம் பண்ணுவாங்க நிறைய பேருக்கு. இது ஓப்பனா சொல்ல போனா திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில் உள்ள பிரகாசத்தை மட்டும் பாருங்க. சனியும் குருசாரம், குருவும் சுயசாரம், இது எப்படிப்பட்ட ராஜயோகம் தெரியுங்களா? ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போறீங்க. மேல் படிப்பு பட்ட படிப்பும் சூப்பரா இருக்குங்க. இப்ப இட பிரச்சனை, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து வழக்கு எனக்கு இருக்கு, நிறைய இருக்கு, நான் சொந்தமா வீடு கட்ட மாட்டோம்னா இடம் வாங்க மாட்டோம்னா பூமி வாங்கணும், இது மாதிரி நிறைய கவலையே படாதீங்க. சொந்த வீடு இடம் பூமி எல்லாமே அமையும். சொத்து சார்ந்த பிரச்சனையும் சரியாகும் பாத்துக்குங்க.
பர்ஃபெக்டா அமையுது கும்பத்துக்கு. டைமிங் பக்கவா இருக்கு. இது நான் என்னை பொறுத்த நம்ம என்ன சொல்லுவோம்னா, கண்டிப்பாக இந்த ஏழரை சனில இந்த பாத சனி, இந்த சனி வக்ரமாகிறது உங்களுக்கு பாதிக்காதுங்க. குரு நல்லா இருந்துட்டா மட்டும் பாதிக்காது. குரு சரியில்லைன்னா கண்டிப்பா பாதிக்கும். வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் ஓப்பன வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் லாபத்திலையும் கண்டிப்பா ஒரு தடையை கொடுக்கும். இப்ப நான் வெளிநாடு போறேன், வெளியூர்ல படிக்கிறேன், அங்கேயே வேலை கிடைக்கலாம் நிறைய பேருக்கு. வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம். தொழில் தைரியமா இறங்கி அடிங்க. எனக்கு பாத சனியில போய் தொழில் பண்ண சொல்றீங்க, கண்டிப்பா ஏழரை சனி சனி பகவான் நல்லா இருந்தா தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். சனி பகவானும் குரு பகவானும் ஜாதகம் நல்லா இருந்தா தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை பார்த்துக்குங்க. இதெல்லாம் ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில போகக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பக்கவா இருக்குது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வாழ்க்கையில உண்டுங்க. இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வரும்? அதுல அவிட்ட நட்சத்திரம் தான். அவிட்டத்துல பிறந்தவங்க எதுலுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான ஒரு திறமையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இருங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் வருது. படிப்பு கல்வியிலையும் சரி, வேலையிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, வெளிநாடுலையும் சரி, வெளியூரும் சரி, சூப்பரா அமையுது. கட்டிடத்துறை நல்லா இருக்கும், போலீஸ் துறை நல்லா இருக்கும், காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க கட்டிடத்துறை நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஃபீல்டு, வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிக்கிறது, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே பக்கவா அமையுது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமேதாங்க ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்க போறீங்க. ஜனவரி மாசம் வந்து 6 மாசம் நிம்மதி இல்லாம இருந்தீங்க. இப்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வாழ்க்கையில வருங்க. நல்ல ஒரு மாற்றம் இந்த சனி பகவான் வக்ர பற்றி சூப்பரா கொடுக்குது பாத்துக்கோங்க. அடுத்து சதயனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. நிறைய கற்பனை திறன் உங்கள்ட்ட பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி வரும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்குது. திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கும். இப்ப வண்டியோ வாகனமோ பூமியோ வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் வரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும் பாருங்க. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. இதுல பிறந்தவங்க சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல என்ன சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா குடும்பத்துல வருங்க. ஏன்னா குருவோட சாரத்துல போறாரு. அப்ப தொழில, உத்தியோகத்துல, வேலையில எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினா மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாதி பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. காதல் திருமணம் இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும் பாருங்க. அதாவது இந்த புரட்டாதியில பிறந்தவங்க இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி அறவே உங்களுக்கு பாதிக்காதுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. வண்டியோ வீடோ வாகனமோ பூமியோ இடமோ இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அதாவது இந்த புரட்டாதியில பிறந்த ஒரு பொன்னான ஒரு நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரமான கிரக பெயர்ச்சி கும்பத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய லாபகரமான ஒரு பயிற்சியாகவே அமைகிறது.